ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் நெருடலாக சென்று கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் நீ திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் தனிமரமாய் நின்று கொண்டு இருக்கின்றாய். யார் எனக்கு உதவி செய்வார், யார் எனக்கு உண்மையாக இருப்பார் என்று கூட தெரியாமல் ஏதோ உன் வாழ்க்கையில் நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றது என்று அசாதாரணமாக இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அதிகமாகவே நீ சந்திக்கின்றாய். அவமானங்களை எதிர்கொள்கிறாய் என்றால் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்திற்கு அடுத்த கட்டத்திற்கு பயணம் நுழைந்து விட்டது என்று தான் அர்த்தம். புதியதாய் இருக்கும் விஷயங்கள் முதலில் புதியதாய் இருக்கும். அப்பொழுது உனக்கு புரியாது. புரியவில்லை என்றால் பாதை கடினமாய் தெரியும். சுலபமாய் பயணித்த அதை நீ எப்படி பயணமாய் இருக்கின்றது என்று நீதான் உனக்கு புரிய வைக்க வேண்டும். உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். எனது அருளால் உனக்கு 3 வரங்களை இப்போது நான் தரப்போகின்றேன். அது என்னவென்றுதானே கேட்கின்றாய்? வெற்றியும் தரப்போகின்றேன், பொறுமையும் தரப்போகின்றேன், உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை அதிகப்படுத்த போகின்றேன். தொடர் தோல்விகளை காணும் நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் ஜொலிப்பாய். பல நேரங்களில் உன்னுடைய கோபத்தால் பல உறவுகளை நீ இழந்தாய். இனிமேல் அது நடக்காது. பொறுமையுடன் உன்னை இருக்க வைப்பேன். என் மீது அதிகமான நம்பிக்கை கொண்ட உனக்கு இன்னும் உன் நம்பிக்கையை அதிகரிக்க செய்யுமாறு உனக்கான எல்லா வேலைகளையும் நான் செய்வேன். நீ எங்கு இருந்தாலும் என்ன செய்தாலும் உன்னை நினைவில் வைத்துக்கொள். அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இன்று இரவுக்குள்ளே 3 வரங்களை உனக்கு நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். உன் வீட்டிற்குள் வந்து உனக்காக நான் அமர்ந்தும் இருக்கின்றேன். என்னை வரவேற்க தயாராக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.